අනතිබබදී මෙහෙවරක් ඉටු කරන ආයතනයක් තමයි lyca ඥානම් පදනම කියන්නේ. ශ්‍රී ලාංකිකයින්ගේ.
lyca gnanam அறக்கட்டளையானது நாட்டின் இளைஞர் யுவதிகளை காற்பந்தாட்ட துறையில் ஊக்குவிக்கும் நோக்கில் இலங்கை காற்பந்தாட்ட சம்மேளனத்துடன் தற்போது கைகோர்த்து வை நைன்டீன் எனும் மாபெரும் காற்பந்தாட்ட தொடரை நடத்தவுள்ளது. இந்த போட்டிக்கான அங்குரார்ப்பண நிகழ்வு கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் இடம்பெற்றது. நிகழ்வில் lyca குழுமத்தின் ஸ்தாபக தலைவரும் lyca gnanam அறக்கட்டளையின் இணை நிறுவனருமான திரு அல்லிராஜா சுபாஸ்கரன், lyca ஹெல்த்தின் தலைவரும் lyca gnanam அறக்கட்டளையின் இணை நிறுவனருமான பிரேமா சுபாஸ்கரன், lyca குழுமத்தின் பிரதி தலைவர் பிரேம் சிவசாமி, இலங்கை காற்பந்தாட்ட சம்மேளனத்தின் தலைவர் மற்றும் lyca குழுமத்தின் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
තරගය තරඟ මාලාව ආරම්භ කිරීමට අපි සූදානම් වෙනවා.
ஆசிய பிராந்தியத்தில் நாட்டின் காற்பந்தாட்டத் துறையை உயர்தரத்தில் வலுப்படுத்தும் நோக்கில் இந்த செயற்றிட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். அதன்படி தொழில்முறை வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்களை இணைத்துக் கொண்டு இளம் வீரர்கள் தேசிய அணியை அடைய தெளிவான பாதையை வழங்குவதை குறித்த செயற்றிட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது.
නව අර්ථකථනයක් lyca සමූහයේ මේ දායකත්වයත් සමග දැන් ඔබ දන්නවා අද වෙනකොට lyca කිව්ව බිහි කිරීම ඔවුන්ගේ අරමුණ.
இத்திட்டத்தில் நாடளாவிய ரீதியாக இருபத்தைந்து மாவட்டங்களிலும் இருந்து பத்தொன்பது வயதுக்குட்பட்ட நானூற்றி நாற்பது அணிகள் பங்கேற்க உள்ளதுடன் குறித்த சுற்றுப் போட்டியில் பதினோராயிரம் வீரர்கள் பங்கு பெறவுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
එහි තවත් එක් පියවරක් විදිහටයි මේ ශ්‍රී ලංකා පාපන්දු සම්මේලනය සමග මේ ආකාරයට අපේ රටේ කැමැත්ත ඇති පරපුරක් බිහි කිරීම. අපේ රටේ සමාජ සත්කාරයන් පිළිබඳව කතා කරද්දී lyca ආයතනය විසින් ක්‍රියාත්මක කරන දැවැන්ත සමාජ සත්කාරයන් ස්වේච්ඡා තරුණ පරපුරක්, රටට ආදරය කරන පරපුරක් බිහි කිරීම ඔවුන්ගේ අරමුණ.
குறித்த காற்பந்தாட்ட சுற்றுப் போட்டிகள் எதிர்வரும் ஜூலை மாதம் பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கப்பட உள்ளதுடன் இதற்கு தேசிய மற்றும் சர்வதேச அனுசரணையாளர்கள் அனுசரணை வழங்குகின்றனர். இச்செயற்றிட்டத்தினூடாக lyca gnanam அறக்கட்டளையானது அனைத்து சமூகத்தினருக்கும் காற்பந்து விளையாட்டை நீண்ட காலத்திற்கு ஊக்குவிப்பதற்கு உறுதி பூண்டுள்ளது.
So this partnership, ladies and gentlemen, is the beginning of a new era towards a journey to make social changes, to make youth, both men, girls and boys together in, in, in different format to shape the next generation toward disciplined and well-organized uh, future. This is not just a competition, this is shaping the future. So to talk about what Lyca Foundation is, what the good work they are do- doing right here in Sri Lanka and across the world.
Lyca gnanam அறக்கட்டளையானது சுகாதாரம், கல்வி, விவசாயம், இளைஞர் வலுவூட்டல் மற்றும் சமூக மேம்பாடு போன்ற முக்கியமான துறைகளில் கவனம் செலுத்தி அனைத்து மாவட்டங்களிலும் சமூக வளர்ச்சி திட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றது. லைகாவின் gnanam அறக்கட்டளையானது lyca குழுமத்தின் நிறுவனரும் தலைவருமான அலிராஜா சுபாஸ்கரன் மற்றும் lyca ஹெல்த்தின் தலைவர் பிரேமா சுபாஸ்கரன் ஆகியோரால் அலிராஜா சுபாஸ்கரனின் தாயார் ஞானாம்பிகை அலிராஜாவின் பெயரில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஸ்தாபிக்கப்பட்டது. சமூக பொறுப்புணர்வு மற்றும் உதவி வழங்கல் போன்றவற்றில் உள்ள அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் உலகளவில் வறுமை கோட்டின் கீழ் உள்ள சமூகங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதே gnanam அறக்கட்டளையின் பிரதான நோக்கமாகும்.